Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க இன்றைக்கி சோமாசா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதாவது சோடாப்பெல்லாம் எதுவுமே போடாமல் சாஃப்டாக நல்லா பொறு பொறுன்னு நல்லா உப்பலாக எப்படி செய்யலாம். நம்ம தீபாவளி பலகாரத்தில் எங்கள் ஊர் பக்கம்லாம் இந்த முறுக்கு அதிரசத்துக்கு அப்புறம் இருக்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ஸ் ரெசிபின்னு பார்த்தா இந்த சோமாசா ரெசிபி செய்வாங்க. பல ஊரில் இது வழக்கமாக இருக்கும். ரொம்ப ஈஸியான முறையிலே செஞ்சிடலாம். பிகினர்ஸாக இருந்தால் கூட கற்றுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயம் ரொம்ப கிறிஸ்பியாக எப்படி செய்கிறது, நம்ம கையில் எடுத்து உடச்சோடனே கல் மாதிரி இல்லாமல் சாஃப்டாக எப்படி இருக்கிறது, உள்ளார இருக்கிற பூரணம் எப்படி வெளியில் வராமல் இருக்கிறது, இதெல்லாம் எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத நான் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். 2 கப் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேங்க. மெஷர்மெண்ட் கப்பால் 2 கப்பு மைதா மாவு, 1.25 டீஸ்பூன் வந்து சோள மாவு, கார்ன்ஸ்டார்ச்னு சொல்லக்கூடிய சோள மாவு, கார்ன்ஃப்ளார்னு சொல்லுவாங்க. கொஞ்சமாக உப்பு, டேபிள் சால்ட் சேர்த்து மாவு முதல்ல நல்லா கலந்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய், நான் அந்த கடலெண்ணெயில் தான் பொரிக்க போகிறேன். அதே எண்ணெயில் ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் போட்டு இந்த மாவில் எல்லா இடமும் எண்ணெய் வந்து கோட்டிங் ஆகணுங்க. அந்த நான் மாவும் அந்த எண்ணெயும் நல்லா கையால் பிசையணும். பிசையும் போது அது நல்லா எல்லா இடமும் வந்து கோட்டிங் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் தண்ணி ஊற்றி பிசையணுமே தவிர அதுக்கு முன்னாடி தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. எண்ணெய் வந்து நல்லா பிசைஞ்சு நல்லா இந்த மாதிரி மாவை பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி டைட்டாக மாவை பிசையணுங்க. ரொம்ப லூஸாக மாவு பிசைஞ்சிட்டிங்கன்னா நம்ம சோமாசா பொரித்து வச்சு கொஞ்சம் நேரத்தில் என்னாகும், அப்படியே சப்பையாக போயிடும். வந்து நமக்கு வந்து நம்ம நினச்ச மாதிரி அது கிடைக்காது. அதனால் மாவு வந்து டைட்டாக தான் பிசையணும். அதுக்குன்னு டைட்டுன்னா ரொம்ப டைட் இல்லை, கொஞ்சம் ஓரளவுக்கு டைட்டாக பிசைஞ்சிங்கன்னா தான் நமக்கு வந்து சோமாசா வந்து நல்லாயிருக்கும். அதே சமயம் இந்த மாவு பிசையும் போது நல்லா பிசையணும். நம்ம பரோட்டாவுக்கெல்லாம் எப்படி பிசைவோம் அந்த மாதிரி பிசையணுமே தவிர, ஆனால் இலக்கமாக பிசைஞ்சிடக்கூடாது. நல்லா டைட்டாக பிசைஞ்சுக்கணும். பாருங்கள், நான் இந்த மாதிரி பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கணுங்க. நான் ஒரு அரை கப்பு தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன். ரொம்பலாம் தண்ணி ஊற்றக்கூடாது. 2 கப்பு மாவுக்கே நான் அரை கப்பு தண்ணி தான் ஊற்றிருக்கேன். என்ன பார்த்துக்கோங்களேன். இந்த மாதிரி ஒரு நம்ம கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு, கிச்சன் கவுண்டர் டாப்பில் போட்டுட்டு நல்லா க்ளீன் பண்ணிவிடுங்க. அந்த இடத்துல நல்லா கழுவி வாஷ் பண்ணி சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி தரையில் வச்சுட்டு நீங்கள் நல்லா பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக வரும். நீங்கள் நம்ம பவுலில் வச்சு பிசைகிறத விட இந்த மாதிரி ஃப்ளோரில் போட்டு நம்ம பிசைகிறப்ப நமக்கு வந்து நல்லா சாஃப்டாகிடும் மாவு. இந்த மாவு பிசைகிறது தாங்க இந்த சமோசாவுக்கு அந்த மேலே வந்து நல்லா புசு புசுன்னு உப்பலாக நல்லா கிறிஸ்பியாக நமக்கு வந்து கையில் எடுத்தோன்னு புடுற அளவுக்கு வரும். இதில் எந்த ஒரு சோடாப்பு எதுவுமே நான் ஆட் பண்ணலை. பாருங்கள், நல்லா சாஃப்டாக மாவை பிசைஞ்சிட்டேன். கிட்டத்தட்ட நான் வந்து 15லேருந்து 18 நிமிஷம் இந்த மாவு பிசைஞ்சேங்க. உங்களுக்கு அந்த அவ்வளவுக்கு காட்ட முடியாதுங்கிறதுனால நான் வந்து ஒரு குயிக்காக காமிச்சிருக்கேன். இதை நல்லா ஒரு பவுலில் வச்சு மூடி போட்டு ஒரு 1லேருந்து 2 மணி நேரம் ஊற வச்சுருங்க. கண்டிப்பாக 2 மணி நேரம் ஊற வைக்கணுங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நான் வந்து இதுக்கு செய்யக்கூடிய பூரணம் ஒரு கப்பளவுக்கு பொட்டுக்கடலை இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு சும்மா கொர கொரப்பாக போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ரொம்ப ஃபைன் பவுடராகவும் வேண்டாம். நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு 1-2 அதில் பருப்பு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க பொட்டுக்கடலை. இப்போ எந்த கப்பால் பொட்டுக்கடலை எடுத்தோமோ அதே கப்பால் ஒரு கப்பு சுகரு, ஒயிட் சுகரு, 4 ஏலக்காய் இதை போட்டு இதையும் வந்து நல்லா பவுட்ரு பண்ணி அந்த பொட்டுக்கடலை மாவோடு சேர்த்துக்கோங்க. இப்போ கடாயில் ஒரு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கசகசா இதையும் போட்டு நல்லா வறுத்து படபடன்னு பொரியணும் இந்த கசகசா. இந்த கசகசா சேர்க்காம கூட சில பேர் செய்வாங்க, ஆனால் சேர்த்து செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். அதை தனியாக பொரித்து வச்சதுக்கப்புறமா எள்ளு ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் இதையும் போட்டு நல்லா அதுவும் நல்லா பொரியணும். இது பொரிச்சதுக்கப்புறம் இதையும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் தேங்காய் வந்து ஒரு 1.5 கப்பு, நம்ம வந்து 1 கப்பு பொட்டுக்கடலை எடுத்தோம்னா 1.5 கப்பு தேங்காய் நான் திருவி சேர்த்துருக்கேங்க. நல்லா இந்த மாதிரி பூ மாதிரி திருவி இருக்கணும். இதில் எதுவும் அந்த பல்லெல்லாம் இருக்கக்கூடாது, எந்த தூசும் இல்லாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். இந்த தேங்காய் வறுத்து நல்லா வறுக்கிறது மட்டும் நல்லா வறுத்துக்கணுங்க. ஏன்னா பூரணம் வந்து கெட்டு போகாமல் இருக்கணும். ஒரு மாதம் ஆனாலும் சோமாசா வந்து கெட்டு போகாமல் காரல் அடிக்காமல் இருக்கணும்னா இந்த தேங்காய் வறுக்கிறது மட்டும் பர்ஃபெக்டாக நல்லா ஒரு அதில் ஈரப்பதம் இல்லாமல் அதே சமயம் கருகிடக்கூடாதுங்க. நல்லா இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு மணல் மணலாக இருக்கா, இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கணும். கருகவும் கூடாது. இந்த மாதிரி நம்ம எடுத்து அப்படியே கையால் அள்ளி போட்டோம்னா நல்லா உதிரு உதிராக இருக்கணும். இப்போ நம்ம ஏற்கனவே பொடிச்சு வச்சுருக்க சர்க்கரை பொட்டுக்கடலையோட எள்ளு சேர்த்துக்கலாம், வறுத்த எள்ளு. இப்போ கசகசாவை கொஞ்சமாக இந்த ஒயிட் சுகர் வந்து அரைச்சது வச்சுருந்தேன்ல, அதை போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பவுட்ரு பண்ணி போடுறப்ப தான் நல்லாயிருக்கும் கசகசா. கண்டிப்பாக கசகசாவை இந்த மாதிரி 1 டேபிள் ஸ்பூன் வறுத்து பொடிச்சு போடுங்க. அது சுகரோடு சேர்த்து பொடிச்சிருக்கேன் நான், அதனால் கொஞ்சம் குவான்டிட்டி அதிகமாக இருக்குது. இது பொடிச்சு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ வறுத்த தேங்காய் இதுவும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி இருக்கணும். தேங்காய் இந்த மாதிரி வறுத்திங்கன்னா தான் கெட்டு போகாது பூரணம். இந்த பூரணத்தை நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா கூட அப்போக்கப்போ செஞ்சுக்கலாம். இப்போ தீபாவளியெல்லாம் வருதுன்னா ப்ரீ ப்ரிப்ரேஷனாக இந்த மாதிரியெல்லாம் நம்ம செஞ்சு வச்சுக்கிறது நல்லது. முன்னாடியே இந்த மாதிரி ஒரு டப்பாவில் வந்து பூரணத்தை செஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிட்டோன்னா நம்ம அந்த டயத்தில் மாவை மட்டும் பிசைஞ்சிட்டு நம்ம இதை ஈஸியாக செஞ்சிடலாம். பாருங்கள், பூரணம் இந்த மாதிரி இருக்கணும். இது கெட்டே போகாது இந்த பூரணம். இது 2 மாதம் 3 மாதம் இருந்தாலும் ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, கெட்டே போகாது. நீங்கள் அந்த நேரத்துக்கு மாவை மட்டும் பிசைஞ்சு இந்த பூரணத்தை எடுத்து வச்சு நம்ம டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ பல்காலாம் செய்யணும்னா இது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ மாவும் ரெடி ஆயிடுச்சு, பூரணமும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ உருண்டை வந்து நம்ம வந்து ஸ்மால் ஸ்மாலாக தான் எடுத்துக்கணும். ரொம்ப பெருசு பெருசாக நான் வந்து 12 இன்ச்சுக்கு வந்து தான் நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். அதாவது ஒரு உள்ளங்கை அளவுக்கு சோமாசா செய்ய போகிறேன். நீங்கள் ரொம்ப குட்டி குட்டியாக செஞ்சிங்கன்னா பூரணம் கம்மியாக வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால் நல்லா எப்போவுமே இந்த சோமாசாங்கிறது ஒரு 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 கை நம்ம கையால் ஒரு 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 கை இருக்கும். நம்ம கையால் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், சோமாசா வந்து ஒரு கையளவு இருக்கும். இப்போ எல்லா மாவையும் நான் உருட்டி வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சமாக சப்பாத்தி கட்டையில் சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து நான் வந்து தேய்ச்சிக்க போகிறேன். தேய்க்கிறதும் பாருங்கள், இது வந்து கையில் அப்படி எடுத்தோம்னா இப்படி சாஃப்டாக இருக்கணும். இந்த மாதிரி தின்னாக இருக்கணும். ரொம்ப வந்து திக்காக இருந்துடக்கூடாது. நம்ம உள்ளார கையில் வச்சு காமிச்சோன்னா நம்ம கை வந்து தெரியணும் வெளியில். அந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சுக்கணும். கொஞ்சமாக மைதா மாவை தண்ணியில் கரைச்சி வச்சுருக்கேன் மேலே ஒட்டுறதுக்காக. இப்போ பூரணத்தை எடுத்து நடுவில் வச்சிடலாம். பூரணம் வந்து கொஞ்சம் நல்லாவே வைங்க. ரொம்ப கம்மியாக வச்சுட்டிங்கன்னா சப்பையாக போயிடும் பூரணம். இது சோமாசா வந்து ரொம்ப வந்து அப்படியே உப்பெல்லாம் தெரியாது. அதனால் பூரணம் கொஞ்சம் கொஞ்சம் நிறையாவே வச்சுக்கோங்க. நான் 1.5 டேபிள் ஸ்பூன் வச்சுருக்கேன். 12 இன்ச்சு அளவுக்கு நான் வந்து இன்றைக்கி திரட்டியிருக்கேன்.
இப்போ மேலே அந்த இதை ஒட்டிட்டு மைதா மாவை ஒட்டிட்டு இப்படி நைஸ் அந்த இதை ஒட்டி விட்ருங்க. இதுக்கு டிசைன் மோல்டெல்லாம் இருக்குதுங்க. மோல்டெல்லாம் வச்சு நான் அன்றைக்கி செய்யலை, கையால் எப்படி ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறது தான். இந்த மாதிரி சோமாசா செய்கிற மோல்டெல்லாம் இப்போ கடையில் விற்கிது, அதில் வச்சும் நீங்கள் செய்யலாம். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஃபோர்க்கு வச்சு நாலு பக்கமும் டிசைன் பண்ணி விடலாம். நான் இன்றைக்கி டிசைன்லாம் பண்ண போகல, உங்களுக்காக இந்த மாதிரி டிசைன் பண்ணி காமிச்சனே தவிர நான் எந்த டிசைனும் போடலை. கையால் அமுக்கி விட்டு தான் செய்ய போகிறேன் இன்றைக்கி நான். இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம பூரணத்தை வச்சு மேலே ஒட்டி விட்டு நம்ம செய்ய வேண்டியது தாங்க. ஈஸி மெத்தடு தான். இந்த மாவு பிசைகிறது, பூரணம் செய்கிறது ரெண்டையும் ரெடி பண்ணி வச்சுட்டோன்னு வச்சுக்கோங்க, மற்ற வேலை எல்லாமே நமக்கு ஈஸி தான். இப்படி கையால் இப்படி லைட்டாக ஒட்டி விட்டு நான் இன்றைக்கி செய்ய போகிறேன். வேறு ஒன்றும் பெருசாக வேணும்னா இடையில இந்த மாதிரி முறுக்கி விட்டும் செய்யலாம். நான் இந்த மாதிரி தான் இன்றைக்கி செஞ்சேன். கையால் ஒட்டி விட்டு எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டேங்க. எல்லா மாவையும் உருட்டி நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். 2 கப்பு மாவில் எனக்கு நிறையவே வந்துச்சுங்க. சோமாசா ஒரு 30 சமோசாவுக்கே வந்துச்சு எனக்கு. எல்லாத்தையுமே ரெடி பண்ணி பூரணம் வச்சு இந்த மாதிரி கொழுக்கட்டை மாதிரி எல்லாத்தையுமே நான் கையாலே பிடிச்சி வச்சுட்டேங்க. இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடலெண்ணெய் ஒரு 3/4 லிட்ரு ஊற்றிருக்கேன். நான் ஃபஸ்ட்டு வந்து 3 இது போட்டேன். எப்போவுமே நீங்கள் உங்களுக்கு ஃபஸ்ட்டு இது மாதிரி இந்த ரெசிபியெல்லாம் செய்கிறீங்கன்னா ஒன்று ஒன்றா போடலாம். இதுக்கு எண்ணெய் காய்ச்சல் வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம எப்போ சோமாசாவை போடுறோமோ அந்த டைம் வந்து நீங்கள் வந்து அடுப்பை வந்து குறைச்சிக்கணும். இல்லைன்னா வந்துங்க மேலே வந்து சிகப்பாயிடும், உள்ளார வந்து அப்படியே சப்பையாக இருக்கும், உள்ளார மாவு வேகாமல் இருக்கும். அதனால் எப்போவுமே வந்து நீங்கள் சூடு அதிகமாக வச்சுட்டு அதுக்கப்புறமா குறைச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் கூட்டி குறைச்சி இப்படி தான் வச்சு இந்த சோமாசா பொரிக்கணும். ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க, கருகி போயிடும். பாருங்கள், எந்த சோடாப்புமே சேர்க்கலை. ஆனால் பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் அப்படியே டாட் டாட் டாட்டாக பொறி பொறியாக வந்திருக்கு பாருங்கள். சோமாசானாலே மேலே அந்த மாதிரி டாட் டாட் டாட்டாக பொறி பொறியாக வரணும். அப்போ தான் வந்து அது சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா உப்பி வந்துட்டு கலர் இந்த அளவுக்கு இருந்தால் போதும். ரொம்ப சிகப்பாக ஆக்கிட வேண்டாம். கொஞ்சம் வெள்ளையும் ஆரஞ்சும் கலர் கலந்த மாதிரி இருந்தால் தான் சோமாசா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சு வந்துட்டுங்க. இதை புட்டு பார்த்தா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக கிறிஸ்பியாக தானே இருக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சோமாசா ரெசிபி. ரொம்ப சுலபமான முறையில் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். ஈஸியாக இருக்கும், செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப கிறிஸ்பியான இந்த சோமாசா ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. நன்றி, வணக்கம்.